இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சப்போட்டா பழம் சாப்பிடுறதுனால என்ன நன்மைகள் கிடைக்கிறது ஒரு சில விஷயத்தை இன்னைக்கு எங்க வீடியோல கொடுத்துருக்கோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோல போலாம். சப்போட்டா பழம் விளைச்சல் எங்க அதிகமா இருக்குன்னா இந்தியாவிலே கர்நாடகா தான் முதல் இடத்துல இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு பழமுமே ஒரு ஒரு அற்புதமான குணங்கள் இருக்கிறது மட்டும் இல்லாம அதிக நார்ச்சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்கிறதுனால நிறைய பேர் இந்த பழத்தை சாப்பிடறதுக்கு விரும்புவாங்க. இது ரெண்டுமே போஷாக்கத்திற்கு புத்துணர்ச்சி தரது மட்டும் இல்லாம இளமையாவும் வச்சுக்கிறதுக்கு உதவியா இருக்கு. இந்த வகையில சப்போட்டா பழத்துக்கு நிறைய வரவேற்பு இருக்கு. அதுவும் இல்லாம சப்போட்டா பழத்தை நிறைய பேர் அப்படியே வெறுமனே சாப்பிடுவாங்க, இல்லைன்னா மில்க் ஷேக்கோட கலந்து குடிப்பாங்க. இதனால நம்மளோட உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாவும் இருக்கு. சப்போட்டா பழத்துல விட்டமின் ஏ அண்ட் சி இருக்கிறதுனால கண் பார்வை அதிகரிக்க செய்யறது மட்டும் இல்லாம கண் குறைபாட்டுகளை தடுக்கிறதுக்கு உதவியா இருக்கு. சப்போட்டா பழம் வந்து மோஸ்ட்லி பிரெக்னென்ட் லேடிஸ்க்கு உதவும். ஏன்னா வந்துட்டு பிரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து அடிக்கடிக்கு வாந்தி, தலை சுத்தல், அதுக்கப்புறம் சோர்வு, தளர்ச்சி இதெல்லாம் இருக்கிறதுனால சப்போட்டா பழம் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உடலுக்கு வந்து தேவையான சக்தியும் கொடுக்குது. அதே டைம்ல சத்துக்களையும் கொடுக்கறதுனால நீங்க சப்போட்டா பழம் நிறைய சாப்பிடலாம். இந்த பழத்தை சாப்பிடறதுனால நம்மளோட குடல்ல வந்து நெகிழ்வுத்தன்மை தர்றது மட்டும் இல்லாம மலச்சிக்கலையும் குணப்படுத்தும். அதே சமயம் நம்மளுக்கு வயிற்றுல இருக்க ப்ராப்ளம்ஸையும் இது சரி செய்யும். நீங்க நாள் முழுவதும் சோம்பலா இல்லாம எனர்ஜியோட இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டெய்லியும் ஒரு சப்போட்டா பழம் சாப்பிட்டு பாருங்க. இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற ப்ராப்ளம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிறுநீரகத்துல கற்கள் இருக்கிறதுனால வயிற்று வலி அதிகமா ஏற்படும். அவங்க கூட சப்போட்டா பழம் சாப்பிடலாம். ஏன்னா சப்போட்டா பழத்துல இருக்க விதைகள் என்ன ஆகும்னா சிறுநீரகத்துல இருக்க கற்களை கரைக்கிறதுக்கு உதவியா இருக்கும். அதே சமயம் இந்த பழத்தை சாப்பிடுறதுனால என்ன நன்மைகள் பாத்தீங்கன்னா, இந்த பழத்துல வந்து minerals, calcium, phosphorus, zinc, selenium, copper இந்த மாதிரி சத்துக்கள்லாம் அதிகமா இருக்கிறதுனால நம்மளோட எலும்புக்கு வந்துட்டு பலத்தை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம நம்மளுக்கு வயசானாலும் எலும்புல பின்னாடி எதனா ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சுன்னா சரி செய்யறதுக்கு கூட உதவியா இருக்கு. இதே மாதிரி ரத்த சோகை இருக்கிறவங்க வந்து டெய்லி ஒரு சப்போட்டா பழம் சாப்பிடுங்க. ஏன்னா அந்த சப்போட்டா பழம் சாப்பிடுறதுனால உங்களுக்கு ரத்தம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம ஹீமோகுளோபின் அளவையும் அதிகரிக்க செய்யுது. அது மட்டும் இல்லாம இந்த பழத்துல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால வாய் புற்றுநோய், குடல் புற்றுநோய் இதெல்லாம் வராம தடுக்கிறதுக்குரிய குணங்கள் வந்து சப்போட்டாவில அதிகமா இருக்கு. என்ன வியூவர்ஸ், இந்த மாதிரி மேலும் நிறைய ஹெல்த் வீடியோஸ் வேணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்களோட சேனலை.